ஹாய் நண்பா நண்பீஸ், முதுகலை ஆசிரியர்களுக்கான முக்கியமான அறிவு பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டீச்சர்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு சில முக்கியமான ரெக்வஸ்ட்டு அறிவிப்புகளும் இந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக டீச்சர்ஸ் அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பிஜி டீச்சர்ஸ்க்கான பணியிட நிர்ணயம் கலந்தாய்வுக்கான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஆக்சுவலி 2024-25 கல்வியாண்டில் ஆகஸ்ட் 1ஆம் தேதி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா மாணவர் எண்ணிக்கையை வைத்து தான் முதுகலை ஆசிரியர் பணியிடங்களை நிர்ணயம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏதாவது ஆசிரியர் வந்து உபரியாக இருந்தாங்கன்னா அவங்கள வந்து மாவட்டத்துக்குள்ளே காலி இடங்கள் உள்ள பள்ளிகளுக்கு பணி நிறைவு மூலமாக மாற்ற வேண்டும் சொல்லியிருக்காங்க. இதற்கான கலந்தாய்வு பார்த்தீங்கன்னா மூத்த கல்வி அலுவலர்களால் மே 26ஆம் தேதிக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கலந்தாய்விலும் யார் யாருக்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி மாணவர்களின் பேரண்ட்ஸ்க்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளி மாணவர்களுடைய பேரண்ட்ஸ் வந்து முதுகலை ஆசிரியராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். விதவைகள், மனைவியை இழந்தவர்கள் முன்னுரிமை கொடுக்கணும். விவாகரத்து பெற்ற ஆசிரியர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரே பாடத்தில் 2 ஆசிரியர்கள் இருந்தாங்கன்னா சிறப்பானவர்கள் தவிர மற்ற இளைய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து உபரியாக கருதப்பட்டு பணி நிரவலுக்கு உட்படுத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை முக்கியமான உத்தரவாக பிறப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் கழகத்தின் பொதுக்குழு தீர்மானம் வந்து நிறைவேற்றிருக்காங்க. அதாவது மாவட்ட ஆட்சியர்கள் ஆசிரியர்களின் பணியில் அதிகமாக தலையீடு செய்வதை வன்மையாக கண்டிக்கிறாங்களாம். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் யாரும் டீச்சர்ஸுடைய பணியை தலையீடு செய்யக்கூடாது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மே மாத விடுமுறை பார்த்தீங்கன்னா முதுகலை ஆசிரியர்களுக்கு உறுதி செய்யணும். கவர்மெண்ட் ஸ்கூலில் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்ப கலந்தாய்வு நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மீண்டும் நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் எடுக்க வேண்டிய முக்கியமான கோரிக்கை பார்த்தீங்கன்னா ஜூன் 2ஆம் தேதி ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பண்ணுறப்போ எந்த பள்ளியிலையும் தலைமை ஆசிரியர் இல்லாமல் இருக்கக்கூடாது. எல்லா ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேல்நிலை பள்ளி ஆசிரியர்களுக்கு தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. +1 +2 மாணவர்களுக்கும் சத்துணவு திட்டம் விரிவுபடுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம்ஸில் தோல்வியுற்ற மாணவர்களுக்கு மறுதேர்வு கட்டணம் அரசே செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மாவட்ட ஆட்சியர் தலையீட்டை குறைத்து ஆசிரியர் பணிகளில் சீரான நிர்வாகம் வேண்டும் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. இந்த பதிவு நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.